பிரதமர் நரேந்திர மோடி ஒரு கோழை என்று கடுமையாக விமர்சித்துள்ள மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, நரேந்திர மோடிக்கு வலிமை இருந்தால் ஆபரேஷன் சிந்தூரை ட்ரம்ப் நிறுத்தவில்லை என்பதை கூற முடியுமா என்று சவால் விடுத்துள்ளார். பீகாரில் வரும் ஆறு மற்றும் பதினொன்று ஆகிய தேதிகளில் இரண்டு கட்டங்களாக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ளது. இதை முன்னிட்டு நாலந்தாவில் காங்கிரஸ் கட்சியின் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றிய மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி ஒரு பெண்ணாக இருந்தாலும் நரேந்திர மோடியை விட வலிமை மிகுந்தவர் என்று கூறினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு இந்திரா காந்தி அமெரிக்காவிற்கு பயப்படவில்லை என்றும் அவர்கள் முன் தலைவணங்கவில்லை என்றும் கூறிய அவர், நரேந்திர மோடிக்கு வலிமை இருந்தால் ஆபரேஷன் சிந்தூரை ட்ரம்ப் நிறுத்தவில்லை என்பதை கூற முடியுமா என்றும் சவால் விடுத்துள்ளார். நரேந்திர மோடி ஒரு கோழை என்றும் அவர் கடுமையாக சாடியுள்ளார். பீகாரில் தொழிற்சாலைகளுக்கு நிலம் இல்லை என்று அமித்ஷா கூறுவதையும், ஆனால் அதானி விரும்பும் போதெல்லாம் விவசாயிகளிடமிருந்து நிலம் பறிக்கப்பட்டு வெறும் ஒரு ரூபாய்க்கு வழங்கப்படுவதையும் ராகுல் காந்தி சுட்டிக்காட்டினார். இரண்டு இந்தியாக்கள் இங்கே இருக்கிறது என்று கூறிய அவர், ஒரு பக்கம் மாசுபட்ட யமுனை நதி, மறுபக்கம் நரேந்திர மோடிக்கு குளிக்க சுத்தமான தண்ணீர் நிறைந்த குளம் என்று விமர்சித்தார்.